சீப்பை மறைச்சி வச்சுட்டா கல்யாணம் நின்றுரும்னு. அந்த மாதிரி இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயந்தான், ஆனாலும் சொல்ல வேண்டியது ஒரு கடமை இருக்குல்ல. இது பாரதிய ஜனதா கட்சியை இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, 4 பேரை பிடிச்சி வச்சுட்டா இந்த போராட்டம் தடுத்துடலான்னு. ஏய், நீங்கள் செஞ்ச தவறே அதை தான். நீங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாரதிய ஜனதாக்காரனை பிடிக்க போய் இன்னைக்கு உங்ககிட்ட பஸ்ஸு இல்லை, அப்படியே இட்டுன்னு போகிறதுக்கு பஸ்ஸு இல்லை, தங்க வைக்க கல்யாண மண்டபம் இல்லை. இன்னைக்கு அந்த நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்பட்டீங்க. இன்னைக்கு tamilnadu ஃபுல்லும் இன்னைக்கு நீங்கள் செஞ்ச ஊழலை நீங்களே ஃப்ரேம் போட்டு காட்டிட்டீங்க. அந்த காலத்து bjp நினச்சிட்டான் பாரதிய ஜனதா கட்சின்னு. அவன் என்ன நினச்சிட்டான்னா, இவனுங்க ஒரு 4 பேர் வருவானுங்க, 4 பேரை பிடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க. கிடையாது. இன்னைக்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை அரெஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு வாரம் உட்காந்து ரூம் போட்டு பிளான் பண்ணணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு அரெஸ்ட் பண்ண வந்தீங்கன்னா tamilnaduல இருக்கிற எல்லா பஸ்ஸும் புக் பண்ணணும், நீங்கள் எல்லா கல்யாண மண்டபத்தையும் புக் பண்ணணும். இதுதான் பாரதிய ஜனதா. ஏன்னா 2026 உங்கள் ஆட்சியை காலி பண்ண போகிறது பாரதிய ஜனதா கட்சி தான்.
அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல. எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை? நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக மு க ஸ்டாலின், MK Stalin accused number 1 டாஸ்மாக்ல இருக்கணும். ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி. கோஆபரேட் தான் நம்ம காவல்துறை நீங்க தான் நேர்மையா நடந்துக்கணும்.
House itself they are arresting, they are telling they will allow me. I won't go.
From their home. They are being detained.
ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டிய காவல்துறை அந்த ஊழல்வாதிகளுக்கு துணை செய்வது தவறானது. ஒவ்வொரு குடிமகனிடமிருந்தும் அவர்களுடைய உழைப்பை உறிஞ்சி மிக மோசமான அளவில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளைக்கார சர்வாதிகார ஆட்சி.
இந்த அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது மிக மோசமான விஷயம். கைது செய்யப்பட வேண்டியவர்கள் எங்கே இருக்கும் பொழுது காவல்துறையினர் கட்டாயமாக வலுக்கட்டாயமாக எங்களை கைது செய்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. காவல்துறையினர் எதற்காக எங்களை கைது, ஜனநாயக முறையில் போராடுபவர்களை கைது செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது. இதை பாஜக வன்மையாக கண்டிக்கிறது.
கைது செய், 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 கைது செய்.
நாங்க ஆர்டர் போடுவோம் 26ல. இன்னைக்கு எங்களை கைது பண்ண நபர்கள் 26ல நீங்க கைது பண்ண வேண்டி இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவர்களுக்கு மறுபடியும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. காவல்துறையினர் வந்து எங்களை அழைச்சிட்டு வந்து கையெழுத்து வாங்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா எல்லாம் ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து நாங்களும் ஆனா சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து நாங்களே எங்க நிர்வாகிகிட்ட இப்ப நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். பாருங்க, பாருங்க, எல்லாருமே கையெழுத்து வாங்கி வழக்கம் போல காவல்துறையினர் என்ன செய்வாங்களோ அந்த வேலையை இப்ப நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இதை பார்த்து எல்லாட்டும் கையெழுத்து நாங்க பக்கத்துல காவல்துறையிட்ட கொடுக்க போறோம். ஏன்னா இவங்களுக்கு என்ன கணக்கு, 3000 பேர் 4000 பேர் கைதாயிருப்பாங்க. இது வந்து குறைச்சு கணக்கு காட்டணும். எங்கேயும் வந்து முறைப்படி மண்டபத்தில் வச்சு கையெழுத்து வாங்கினா இவ்வளவு பேர் கணக்கு வரும். இந்த போராட்டத்தை பிசு பிசுத்து போச்சு, 150 பேர் கைதுன்னு காட்டுறதுக்காகவே.
பினாமி பேரிலே டாஸ்மார்க் ஆலைகள். கருணாநிதி குடும்பத்தின் தொழில்தான் என்ன?
கனிமொழியின் தொழில்தான் என்ன? உதயநிதியின் தொழில்தான் என்ன? கள்ளச்சாராயம், டாஸ்மார்க் சாராயம். பினாமி பேரில் டாஸ்மார்க் ஆலைகள். வெக்கம் வெக்கம். ஓட்டு போட்டவரை கேட்கிறேன், வெக்கம் வெக்கம். சாராய வியாபாரி முதலமைச்சரா? சாராய வியாபாரி முதல்வரா? ஓட்டு போட்டவரை கேட்கிறேன், வெக்கமில்லை மானமில்லை. சாராயம் காய்ச்சினவர் முதலமைச்சரா? விரட்டி அடியுங்கள், விரட்டி அடியுங்கள். தமிழக முதல்வரை விரட்டி அடியுங்கள். மானமில்லை, ரோசமில்லை, பெண்களுக்கு கற்பு இல்லை. ஈவேரா சிஷியன் முதலமைச்சரா? விரட்டி அடியுங்கள், விரட்டி அடியுங்கள். மானம் உள்ள பெண்களே, ஓட்டு போட்ட மக்களே, சாராய வியாபாரி முதலமைச்சரா? வெக்கம் வெக்கம்.
ஒரு 300 மகளிர் மட்டுமே 300 பேர் வந்திருக்கிறோம். நல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் எங்களை ஆர்ப்பாட்டம் பண்ண விட.
திமுகவின் டாஸ்மார்க் ஊழல் இன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு தூக்கம் போயிடுச்சு. காரணம், ஒவ்வொரு இடத்துலையும் 4 பேர் நிற்கிற இடத்துக்கு ஒரு ஒரு போலீஸாக போய், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியான்னு கேட்டுன்னு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னிலேருந்து அவங்களுக்கு தெரியும் இந்த டாஸ்மார்க் ஊழலை வந்து பாஜக கையில் எடுத்துருச்சின்னு. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, கொள்ளடிச்சது திமுக காரனுங்க, போட்டவன்லாம் இன்னைக்கு bjp அப்படின்னு நினச்சிக்கின்னு ரோட்டில் ஒரு 4 பேர் நின்னால அங்கே போய் ஒவ்வொரு போலீஸ்காரனும் இன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியான்னு சொல்லிட்டு புலம்ப விட்டுட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த திமுக செஞ்ச டாஸ்மார்க் ஊழல். டாஸ்மார்க்கில் லட்சக்கணக்கில் பணத்தை, கோடிக்கணக்கு பணம் அப்படின்னு சொல்லி 1000 கோடின்னு அப்படி போயினே இருக்குது. இது எல்லாம் செஞ்சது பார்த்தா பக்கா திமுக, திமுகவோட கட்சி உறுப்பினர் தான், கட்சியில விசுவாசின்னு வாங்க. ஆனால் திமுகவோட எம்பிகள் நடத்துகிற டாஸ்மார்க் கம்பெனிலேருந்து நடத்தப்பட்ட அப்பா அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து உங்கள் தோல்வியை ஒத்துக்கோங்க. இனிமேல் பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்துதுன்னா தயவு செய்து அவங்கள போராட்டம் நடத்த விடுங்க. அதை விட்டுட்டு நான் அரெஸ்ட் பண்ணுவேன், தொட்டு பார்ப்பேன், சீண்டி பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் முடியவே முடியாது.
ஒதுங்குற கூட இடம் இருக்காங்க. அதனாலதான் நம்ம மாவட்ட தலைவர் நீங்க தண்ணியை குடிச்சு சாப்பாடு ஏதோ தண்ணி சாப்பாடு இருந்தாலும் நீங்க தண்ணி குடிச்சு வாங்கண்ணே.
உங்களை வெளியே வர வரைக்கும் எங்களுக்கு தண்ணியே வேணாம்ண்ணா, எதுவுமே வேணாம்ண்ணா.
ஒரு நிமிஷம், உங்களுக்கு தெரியாம ஒரு டீஹைட்ரேஷன் ஆயிருக்கு. தயவு செஞ்சு குடிச்சு வாங்க. இங்கே இருக்கு அண்ணா, நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கு. போயிட்டு வாங்க, குடிச்சு வாங்க.
நீங்கள் அடக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு மூலையிலையும் 100 100 பேரை நீங்கள் பிடிச்சி வச்சுட்டா இன்னைக்கு நீங்கள் அடக்கிட்டே நினச்சிட்டிங்களா? இல்லை. இன்னைக்கு தயவு செய்து முதலமைச்சரும் குட்டி முதலமைச்சரும் தயவு செய்து இந்த சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணி பாருங்கள். டிவியை பார்க்குற பழக்கமாவது எடுத்துருவாங்க. ஓகே, இங்கிலீஷ் டிவி உங்களுக்கு பிடிக்காது, tamil டிவியாவது பாருங்கள். அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை பாரதிய ஜனதா கட்சிக்காரன் இன்னைக்கு 200 ரூபா வாங்காமல் தேசத்துக்காக இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார்ந்துருக்கிறான்னு. அவங்கள பார்த்தாது இனிமேல் உங்கள் கட்சிக்காரங்கிட்டே சொல்லுங்க, என்ன டேய் அவங்கள மாதிரி இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க என்னைய ஒரு நிமிஷம் நான் இருக்க விரும்பல. என்ன நீங்க ஒரு நிமிஷம் டூ ஆப்ஷன் என்ன உங்க போலீஸ் கோர்ட் ஆப்ஷன் 1. எவ்வளவு நேரம் கொடுக்குறேன் சார்? அரை மணி நேரம் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் உங்களுக்கு வேணும் சார்? அந்த 24 ஹவர்ஸ், அந்த 24 ஹவர்ஸும் சார் இங்க பாருங்க, இதெல்லாம் பீப்புளோட லைஃப் நீங்க வச்சிருக்கீங்க. உமன் போலீஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் சார்? எல்லாமே ஒரு லிமிட் தான் சார். எல்லாமே நீ யாராச்சும் ஒருத்தவங்க ப்ரீவியஸ் அஃபென்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களா? யாராச்சும் ஒருத்தவங்க லான் ஆர்டர் பண்ணிருக்காங்களா சார்? தெரியாது. இல்ல, நீங்க தப்பு பண்றீங்க சார், இது தப்பு இது சார். கோர்ட்ல இதை ஆர்கியூ பண்ணுவோம் சார். இந்த கேஸை நீங்க பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு கூட்டு போங்க, ஆர்கியூ பண்ணுவோம். இது நீங்க பண்றதே இல்லீகல். டாஸ்மார்க்கே 5:30 மணிக்கு பூட்டுனதுக்கு அப்புறம் எப்படி நீங்க 6 மணி 6:30 மணிக்கு ஹோல்ட் பண்ணுவீங்க? எப்படி சார் ஹோல்ட் பண்ணுவீங்க?
சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ப்ளீஸ்.
எப்படி சார்? எவ்வளவு என்ன சார் லான் ஆர்டர் பாத்துக்கலாம் சார். என்ன சார் லான் ஆர்டர் பாத்துக்கலாம் சார். லான் ஆர்டர் என் மேல தான் நான் பாத்துக்கிறேன் சார். சார் எல்லாமே அண்ணே, அமைதியா எல்லாம் பின்னாடி இருக்கிறேன், கொஞ்சம் பின்னாடி வாங்க sir. Give me some time. எவ்வளவு நேரம் சார் நீங்க கேட்பீங்க சார்? எனக்கும் உங்க கமிஷனருக்கும் தனிப்பட்ட முறையில பிரச்சனை இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. நீ ஏன் அருண் have personal problem. அத வந்து இங்க வச்சு என் தொண்டர்களை வச்சு என்ன பழி வாங்குறீங்களா? 11 மணி வரைக்கும் வேற காரணம் சொல்லல.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
நீங்க டாஸ்மாக் சொன்னாலதான் நான் பிரிவென்டிவ் அரெஸ்ட் ஒத்துக்கிட்டேன்
சார் எனக்கு சார் ப்ளீஸ் ஒரே நிமிஷம் சார்.
சார். நான்
நம்ம எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் கொடுங்க சார். அப் எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் சொல்லுங்க சார்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்ப கால் மணி நேரம் கேட்பீங்க, 20 நிமிஷம் கேட்பீங்க.
நான் தான் சொல்றேன், எனக்கு கரெக்டான சரியான இது இல்லை வரல. நான் இப்போ வரேன் சார். எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க சார் ப்ளீஸ்.
இப்படியே நீங்க பண்ணா என்ன சார்?
சார் நான் ரிக்வஸ்டா சொல்லிட்டு இருக்கேன் சார்.
5 நிமிஷம் கொடுங்க. காவல்துறையை நான் மதிக்கிறேங்கிறது தப்பா போச்சா? ஏன்னா போலீஸ் யூனிஃபார்முக்கு நான் கொடுக்கிற மரியாதை தப்பா போச்சா சார்? சார் இது ரொம்ப தவறு சார். நான் உங்களுக்கு லாஜிக்கலா கேட்கிறேன். நீங்க என்ன ஏன் பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்றீங்க? டாஸ்மாக் முற்றுகை, டாஸ்மாக் பில்டிங் is close. Fine. அதுக்கப்புறம் நான் என்ன காக்னிசபிள் அஃபென்ஸ் பண்ணணும் நீங்க ஆன்டிசிபேட் பண்ணுங்க. நான் I'm asking simple question. ஏன்னா நான் பிரிவென்டிவ் அரெஸ்ட் இங்க பண்ணும்போது நான் சொன்ன காரணம் வந்து டாஸ்மாக் முற்றுகை. நீங்க எனக்கு வேற காரணம் சொல்றீங்க, அது முடிஞ்சு போச்சு. கரெக்ட் ஆஃபீஸர்ஸ் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்?
எங்களுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் சார் வாங்க சார், ப்ளீஸ்.
காவல்துறையை நான் மரியாதை கொடுக்குறேங்கிற ஒரே காரணம் தான், ஒரே காரணம் மட்டும் சார். நான் இங்கே இருக்கேன், டோர் வரைக்கும் இங்கே இருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணும்? மணி இப்போ 6, எவ்வளவு நேரம் சரிங்களா? எல்லாம் பின்னாடி இருக்கணும். இந்த பிரிவென்டிவ் அரெஸ்ட், இந்த கஸ்டடி அப்படிங்கிறது இல்லீகல். ஏன்னா 6 மணிக்கு மேல சட்டவிரோதமாக பெண்களை வச்சிருக்கிறாங்க. 6:51க்கு வந்து தான் சொன்னாங்க. பிரிவென்டிவ் அரெஸ்டுக்கான காரணம் அவங்க கொடுத்தது டாஸ்மாக்கை முற்றுகையிட போறீங்கன்னு. 5:30 மணிக்கே டாஸ்மார்க் மூடினதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த காரணம் வேலிட் இல்லை. ஆனால் இப்ப நாம அமைதியான அற போராட்டத்தின் வழியில நாம அவங்ககிட்ட என்ன சொல்ல போறோம்னா, எங்களை எடுத்துட்டு போய் நீங்க ரிமாண்ட் பண்ணுங்கன்னு கேட்க போறோம். நீங்க எல்லாத்தையும் நீங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புங்க. ஏன்னா இந்த பிரிவென்டிவ் கஸ்டடி is illegal. சரிங்களா? சோ காவல்துறைக்கு நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா உரிமை இருக்கு. ஆனா எல்லாரும் காவல்துறை அரெஸ்ட் பண்ணும்போது முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கண்டிப்பா முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை பண்ணும்போது புஷ் பண்றது, அதிகாரிகளை புஷ் பண்றது, தள்ளுறது எதுவுமே அமைதியான முறையில போறோம். அவங்களை தடுக்கிறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. அவங்க தடுக்கணும்னா நம்மளை எடுத்துட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கூட நிறுத்தணும். ஆனால் நான் போவேன், சிங்கிள் லைன்ல நீங்க வரணும். யாருமே காவல்துறையை புஷ்ஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது. மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ண போவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்றத காவல்துறை கேட்பதற்கு தயாரா இல்லாதனால நம்ம கிட்ட வழி இல்லை. மேஜிஸ்ட்ரேட் ஒருவேளை நம்மளை ரிமாண்ட் பண்ணாம நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்க போறோம். சரியான அமைதியான முறையில அறவழியில யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பண்ண போறோம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணிட்டாங்க. ரொம்ப தப்பு சார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடக்காதே, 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 தமிழகத்தின் குரலை அடக்காதே, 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 தமிழகத்தின் குரலை அடக்காதே.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்று பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி tamilnadu முழுவதுமே இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க. இரண்டாவது, tamilnaduல இன்னைக்கு ரேபிஸ்டா இருந்தா ராஜ மரியாதை, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தா நமக்கே நஷ்ட ஈடு, மணல் கடத்தினா ராஜ மரியாதை. ஆனா ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள், குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து 10 மண்டபத்துல வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பார்க்கிறோம். கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம். ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காரணம், 6 மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம். அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க. 6:50 7 மணி வரைக்கும் 5:45 இருந்து சொல்லி பார்த்தோம். நீங்க டாஸ்மாக்கு போ அடுத்த ஒரு வாரத்துல, இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம். இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது. காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்துல. அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் tamilnaduல இருக்கக்கூடிய 5000க்கும் மேற்பட்ட டாஸ்மார்க் கடையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க. இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும். காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும். இனி tamilnaduல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது. நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன், நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது. விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும். மே 2026 வரை, 2026 வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு அது தெரியாத அதிகாரிகள் இன்னைக்கு கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சேரில திமுகவை காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால் tamilnaduல இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான். ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்கண்ணா. Very clear, very clear. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
ரகுபதி அமைச்சர் அவர்கள் இப்ப ஒரு பதில் சொல்லியிருக்காரு, வந்து பார்க்க சொல்லுங்க. டெல்லி போல இங்க.
உறுதியா வருவேன். அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லியிருக்கேன்.
அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி, சிறைத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை, வெக்கக்கேடு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவரு மேல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இவர் சட்டத்துறை அமைச்சர், கோர்ட்ஸ் எல்லாம் அவர் கீழே. இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றார். அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான். அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. வருவது உறுதிதான். ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல்னே, tamilnadu அரசியல்னே, இது சென்னை அரசியல்னே, டெல்லிக்கெல்லாம் ஏன் போறீங்க? இன்னும் தமிழ்நாட்டுல பாஜகவை பார்க்கட்டும், நானே டெல்லிக்கே போகல. பாப்பா எடுபடுமான்னு செஞ்சா தானே தெரியும். நாங்க செஞ்சு காட்ட போறோம். எடுபடுமா எடுபடாதான்னு அப்புறம் பார்ப்போம்.
உத்தம மாதிரி பேசியிருந்த கெஜ்ரிவால் இன்னைக்கு முதலமைச்சர் பதவி காலி. காரணம் என்னன்னா சரக்கு. அவங்க சாராயத்தை என்னைக்கு கையில் தொட்டானோ அன்னியோடு அவன் கதை முடிஞ்சுது. இன்னைக்கு அதே திமுக கட்சி இதே சாராயத்தை தான் கையில் எடுத்திருக்கு. இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லியாச்சு. 2026இல் நீங்கள் யார் யாருக்கு நீ சரக்கு ஊற்றி குத்தீங்களோ அவனே உனக்கு ஆப்போசிட்டாக வந்து ஓட்டு போடுவான்.